சங்கராபுரம் அருகே முப்பது ஆண்டுகால கனவை நிறைவேற்றிய சட்டமன்ற உறுப்பினருக்கு நன்றி தெரிவித்த மலைவாய் கிராம மக்கள். நான்கு கோடியில் மதிப்பீட்டில் புதிய மேம்பாலம் திறப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள கல்வராயன் மலை ஒன்றியத்திற்குட்பட்ட கூடலூர் கிராமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் மணிமுத்தாற்றை கடந்துதான் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதனால் மழைக்காலங்களில் அத்தியாவசிய தேவைகள் கூட பெற முடியாத நிலையும் ஏற்பட்டது. மேலும் பள்ளி கல்லூரி மாணவர்களும் மிகவும் சிரமமடைந்து வந்த நிலையில் புதிய உயர்மட்ட மேம்பாலம் கட்டித்தர வேண்டுமென கடந்த முப்பது ஆண்டுகளாக அக்கிராமத்தைச் சேர்ந்த மலைவாய் கிராம மக்கள் கோரிக்கை வைத்து வந்தனர். கோரிக்கையை ஏற்ற சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் த. உதயசூரியன் புதிய உயர்மட்ட மேம்பாலம் கட்டித்தரப்படும் என உறுதியளித்தார். அதனைத் தொடர்ந்து சுமார் நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மேம்பாலம் கட்டப்பட்டு இன்று திறப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் அவர்களுக்கு இசை மேளதாளங்கள் முழங்க பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் அக்கிராம மக்கள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் உயர்மட்ட மேம்பாலத்தை பார்வையிட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் திறந்து வைத்தார். மேலும் அக்கிராமத்தில் நிலமற்ற ஏழை எளிய மலைவாழ் கிராம மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களும் வழங்கினார். முப்பது ஆண்டுகால கனவை நிறைவேற்றிய சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் அவர்களுக்கு அக்கிராம பொதுமக்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். இதனால் அக்கிராம மக்கள் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கிய மிகவும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் பொங்கி கொண்டாடி வருகின்றனர்.
போய் சேர வேண்டும் என்கின்ற உன்னதமான திட்டத்தினை உருவாக்கிய அடிப்படையில் தான் இன்றைக்கு கூடலூருக்கு இவ்வளவு பெரிய மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப அடுத்தது அந்த ஆறு சின்ன பாலம், பாச்சேரிக்கும் பாலப்பட்டுக்கு இடையில் இருக்கிற அந்த பாலம் எவ்வளவு சார்? ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பாலம் இன்னைக்கு துவக்கி வச்சிருக்கிறோம். அதையும் கூடிய விரைவில், ஏன்னா அந்த பக்கம் இருந்து அடிச்சிட்டு வரும். இந்த கொசப்பாடிக்கிற போது அதை கேட்டு செய்கின்ற முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர். அதற்கு அடுத்தாற்போல் சின்னவர் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் கல்வராயன்மலை பற்றி விளக்கமாக சில நிகழ்வுகளை எல்லாம் எடுத்து வைக்கின்றனர். கலைஞர் முதலமைச்சராக இருக்கின்ற போது மன்மோகன் சிங் இருந்தார், வி பி சிங் இருந்தார், குஜரால் இருந்தார், தேவகவுடா இருந்தார். இப்படி இவங்க இருக்கின்ற காலகட்டம் எல்லாம் சொல்லுகின்ற போது கேட்டு உடனே அதை செய்கின்ற இடத்தில் இருந்தார்கள். ஆனால் இப்போது இருக்கிற அந்த அரசா மத்திய அரசாங்கம் பேச்சை ஒன்றிய அரசு நம் பேச்சு.
காந்தாமணி, விஜயலாஜ்.